Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா வெண்டைக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து வெண்டைக்காய் எடுத்துருக்கோம். இப்போது இந்த வெண்டைக்காய் வந்து எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து நாங்கள் பறித்த வெண்டைக்காய் தான். ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்போம் வெண்டைக்காய் பறிக்கிறதெல்லாம். இப்போ வாங்க வெண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அங்கே வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவி ஒரு காட்டன் துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு வெண்டைக்காய் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இந்த சைஸில் நீங்கள் வந்து வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் நாங்கள் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் வெண்டைக்காய். இப்போ வாங்க வெண்டைக்காய் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துடணும். இப்போ வாங்க வெண்டைக்காய் எப்படி வதக்குதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் தொக்கு செய்யறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வதக்கிறதுக்காக நம்ம ஒரு பேன் வச்சுருக்கோம். பேனில் எண்ணெய்லாம் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கிறதுக்காக போட்டுடலாம். இப்போ எண்ணெய் வெண்டைக்காயெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். நீங்கள் வந்து கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வெண்டைக்காய் வந்து எல்லா பக்கமும் நல்லா வதங்கி வரும். இல்லை ஒரு சைடு மட்டும் வதங்கி ஒரு சைடு வதங்காமல் ஆகும். அதனால் வந்து நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வெண்டைக்காய் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் தனியாக அள்ளி அள்ளி வச்சிடலாம். இந்த மாதிரி தட்டுக்கு மாற்றிக்கோங்க வெண்டைக்காய். இப்போ வெண்டைக்காயெல்லாம் நல்லா வதக்கி நம்ம அள்ளி எடுத்தாச்சு. இப்போ வெண்டைக்காய் வந்து தனியாக வச்சிடலாம். இப்போ வாங்க வெண்டைக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் வதக்குன அதே பேனில் வந்து நம்ம இப்போ தொக்கும் செய்ய போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரட்டும். இப்போ கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து சின்னதாக 2 வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே வெங்காயம் கூடவே நம்ம வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு இணக்கு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி எவ்வளோன்னு
இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சள் எல்லாம் லைட்டாக சூடு காட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி ஊற்றிக்கலாம். தக்காளி வந்து நாங்கள் வந்து அரைச்சிருக்கோம். ஒரு பெரிய தக்காளி 2 தக்காளி நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். அதை நாங்கள் ஊற்றிருக்கோம். இப்போ தக்காளி ஊற்றினதுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்க விட்டுலாம். தக்காளியை நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க தக்காளி.
பச்சை வாசனை போகிற லாஸ்ட்டில் வெண்டைக்காய்
இப்போ தக்காளி நல்லா கொதித்து பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உடையாமல் சுருங்கணும்.
வெண்டைக்காய் வந்து உடையாமல் பாருங்கள், மேலேயும் கீழே நல்லா பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து கிண்டிக்கோங்க. நம்ம வந்து ஒரே கிளறிட்டே இருந்தானா வெண்டைக்காய் வந்து ரெண்டாயிரம் உடஞ்சி போயிடும். அப்போ பார்க்க நல்லாவும் இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்படி வந்து இப்படி மேலே கீழே லைட்டாக கிளறி விட்டுட்டு இருந்தானா வெண்டைக்காய் உடையாமல் நல்லா பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இது இதில் கிடந்து கொஞ்சம் நல்லா சுண்டுனா போதும்.
தண்ணியில் கொஞ்சம் சுண்டி வரட்டும்.
ஆமாம், சுண்டி அதை இழுத்துடும். எல்லாத்தையும் வச்சா ஆஃப் பண்ணிட வேண்டியது.
பாருங்கள், அங்கங்கே லைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வெண்டைக்காயெல்லாம் நல்லா தண்ணியில் நல்லா சுண்டி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து உப்பும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். எங்களது வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், தண்ணியெல்லாம் சுற்றி நல்லா தொக்கு மாதிரி வந்துடுச்சு. பாருங்கள், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்படி வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் தொக்கு வந்து நீங்கள் எதுக்கு வேணாலும் கூட்டி சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸ், தயிர் சாதம், தோசை, அப்புறம் வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
தோசை தோசை சப்பாத்தி.
நீங்கள் வந்து சாம்பாரில் வச்சானா இதே மாதிரி வெண்டைக்காய் தொக்கு வச்சு பாருங்கள்,
இந்த டைப்பாக.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த முட்டு வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது வெண்டைக்காய். வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளுக்கு ரொம்ப நேரம் எல்லாம் வேலை கிடையாது. வெண்டைக்காய் மட்டும் லைட்டாக நம்ம கொஞ்சம் வதக்கி எடுக்கணும், அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி வந்து வெங்காயம் தக்காளியில் சீக்கிரமாக தொக்குலாம் சீக்கிரமாக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.